இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே உருட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை உருட்டி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பண்ண இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிடாதீங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவலில் இருக்குது. Hi friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Diwali special சக்கரவள்ளி கிழங்கு குலோப் ஜாமுன் வந்து செஞ்சுருக்கேன். சுகர் பேஷண்ட்டும் தாராளமாக சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் வந்து ஒரு 2 கிழங்கு சாப்பிட்லாம் தாராளமாக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு அப்புறம் பனங்கிழங்கு, இது ரெண்டுலேயும் நார் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ அதை வச்சு நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு 1/4 கிலோ தான் சேர்க்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம். இதில் முங்குற அளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா வேகும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கிழங்கு வேக போட்டுடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சு, சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போ இங்கே வந்து நான் ப்ரெட் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ப்ரெட்டு வச்சுருக்கேன். இதோட ஓரங்கள்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இது மட்டும் யூஸ் பண்ணலாம். இதோட ஓரங்கள்லாம் நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணலாம். இதில் மிக்சியில் நல்லா பொடி பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது போய் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த அளவு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு கிழங்கு வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ கிழங்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த இதில் இருக்க நார்லாம் இப்படி எடுத்துருங்க. நார் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா குண்டு கிழங்கா இருந்தால், நல்லா பெரிய கிழங்கா இருந்தால் வாங்கிக்கோங்க. எனக்கு அந்த மாதிரி கிழங்கு கிடைக்கல, இந்த மாதிரி தான் கிடச்சிது, அந்த மாதிரி வாங்கிட்டேன். அதில் நார் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மேஷர் இருந்தால் இந்த மாதிரி வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருந்தது எங்கேன்னு தெரியலை, அதனால இந்த கரண்டிலே நான் வந்து மேஷ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட அது இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த ப்ரெட் தூள் வந்து சேர்த்துடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். அந்த கிழங்குல கட்டிக்கிட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அதில் நார் மாதிரி இருந்ததுன்னா நாரெலாம் எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நார் இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. இந்த மாதிரி கட்டிக்கிட்டே இருக்கிறதுனா கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டுடலாம். இது சின்ன கிழங்கா இருக்கிறதுனால தான் இவ்வளோ நார் வருது. இது பெரிய கிழங்கா இருந்துச்சுன்னா நார் இந்த அளவுக்கு வராது. நீங்கள் வாங்கும்போது நல்லா பெரிய கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ தாங்க நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாமேன்னு சேர்த்துட்டேன். இறுகிட்டே இருக்கும்னு நினச்சிட்டு அது வந்து அந்த கிழங்கு வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. அதனால் ரொம்ப கெட்டியாகிடுச்சின்னு நினச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த பதமே கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கணும், சேர்க்காம இப்போ தான் ஞாபகம் வந்தது. உடனே நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி தெரிஞ்சுது. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ப்ரெட்டு வந்து 2 ப்ரெட்டு எடுத்து நான் மிக்சியில் அடிச்சுட்டு மறுபடியும் சேர்த்துட்டேன். இதனால தான் நம்ம வந்து இதுதான் நான் செஞ்ச தப்பு. இதே மாதிரி தப்பு நீங்கள் செஞ்சிடாதீங்க.
இது மேலே வந்து கொஞ்சமாக கோல்டு வின்னர் ஆயில் வந்து
ஃபஸ்ட்டு நான் மாவு பிசைஞ்சு வச்சுருந்து பார்த்தீங்களா, அது கரெக்டான பதம். அதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கோல்டு வின்னர் ஆயில் கொஞ்சம் எடுத்து, ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சம் அப்படியே மேலே அப்புறம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன்.
ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு தண்ணி சேர்த்துடலாம்.
இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை உருட்டி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்படி சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு அரை கப் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். நான் மொத்தம் எவ்வளோ சர்க்கரை சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்குலேயே கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால் நம்ம சுகர் வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெறும் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் வந்து நம்ம அந்த ஒயிட் சுகர் கொஞ்சம் சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பாகு பதமும் நல்லா வரும். அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் ஆஃப் அதில் ஆஃப் சேர்த்துருக்கேன். இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னா ஒரு 1/4 கப் ஒயிட் சுகர் சேர்த்துட்டு ஒரு 3/4 கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து 2 ஏலக்காய் சேர்த்துடலாம். பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இதை உருட்டிக்கலாம். குலோப்ஜாமுன் மாவு வாங்கி நம்ம பிசைஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துச்சு பாருங்கள். அதே மாதிரி இருக்குங்க, நல்லா சாஃப்டாக. உங்களுக்கு விருப்பமான ஷேப்லேயும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அளவு நீங்கள் இதை விட சின்னதாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் போட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே உருட்டிட்டு வந்தாச்சு. வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு 5 அஞ்சாக போட்டு கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துடலாம். இங்கே பார்த்திங்கன்னா இரும்பு சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சேர்த்துடலாம். ஆயில் எண்ணெய் சூடானதும் நம்ம ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கலாம். கையில் எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து சேர்த்துடலாம். இதை திருப்பி விடும்போது பார்த்து பொறுமையாக திருப்பி விடுங்க. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எடுத்து நம்ம சூடான பாகில் அப்படி போட்டுடணும்.
போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு 2 ஹவர்ஸ் ஆனதுமே நான் வந்து பார்க்க வந்துட்டேங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சுங்க. சாதாரண குலோப் ஜாமுனை விட இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கும் நீங்கள் தீபாவளி அன்றைக்கி செஞ்சு கொடுங்க. அவங்களும் ஹாப்பியாக sweet சாப்பிடட்டும். ஆனால் மாவு பிசையும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பிசைங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணுங்கள்.